ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீட்டில் எதுவும் செய்யலைங்க. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, சரி இந்த டைமில் மசாலா பூரி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் என் மாமாவுக்கு கால் பண்ணி வரும்போதே மசாலா பூரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து 30 ரூபாங்க இந்த மசாலா பூரி. இது வந்து 2 பாக்கெட் எதுக்காக இருக்குது அப்படின்னா, மசாலா நான் ஒன்று எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒன்று வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கே பத்தாது. இன்னொரு மசாலா பாக்கெட் வாங்கினோன்னா 10 ரூபா எக்ஸ்ட்ரா, 40 ரூபாவா. ஆனால் வீட்டில் வந்து என்கிட்ட இந்த பூரி வந்து பொரிக்காமல் நிறைய ஏற்கனவே வாங்கினது வச்சுருந்தேன். அதை பொரித்து இந்த மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா 2 பேரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு 2 வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுமாரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை நான் பொரிக்க போகிறேன். 10 ரூபா வேஸ்ட்டுங்க. ஒரு பேக்கெட் மசாலாவே வந்து இந்த வாங்கிட்டு வந்த பூரி நான் பொரிச்ச பூரிக்கே கரெக்டாக இருந்துச்சு. இன்னொரு பேக்கெட் வாங்காமலே இருந்திருக்கலாம் போல இருக்குது. பரவாயில்ல, வச்சுருப்போம். இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வயிறில் கேப் இருந்துச்சு அப்படின்னா திரும்பவும் பொரித்து சாப்பிடுவோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பட் இதில் பொரி, அதுக்கப்புறம் அந்த சோள பொரிலாம் போடுவாங்களா, அதெல்லாம் போடலாங்க. வெறும் அந்த பூரி மட்டும் போட்டு வெங்காயம் போட்டு கொடுத்துருந்துருக்காங்க. அப்புறம் நான் பொரிச்சிருந்த பூரி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அந்த ஒரு பேக்கெட் மசாலா ஊற்றி சூப்பராக சாப்பிட்டுட்டோம். இந்த மழை டைமுக்கு ஈவினிங் சூடாக சாப்பிட்டா எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்து பானிபூரி அப்புறம் மசாலா பூரி பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, thank you, bye.